வருகையை எதிர்பார்த்து ஜீவிக்கக்கூடியதான ஜனங்கள் உலகத்துல இப்படிதான் இருக்கணும். பணம், பேரு, அது எல்லாமே ரெண்டாவது. இதுக்கு தடையே அது இருக்கவே கூடாது. இயேசு அவருக்கு சித்தம், பரிசுத்தம், அவருடைய வருகை எதிர்பார்த்து வாழக்கூடியதான ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கை உங்களிடத்துல இருக்கான்னு பாருங்க, இருக்காது. ஏதோ ஒரு சில ஏன்னா மனுஷன் சாகுறான், சொத்து பிரச்சனை, வாசி, வைராக்கியம், சண்டை, வாக்குவாதம், கசப்பு, பண ஆசை, பொருளாசை, இதான் உங்களுடைய ஜீவிய நிலைமை. கொஞ்சம் புரிஞ்சுக்கிடுங்க, நீங்க இவ்வுலகத்தார் கிடையாது. பிலாத்து இயேசுவை பார்த்து கேட்பான், எனக்கு எல்லா அதிகாரமும் இருக்கு. அவர் சொல்லுவார், இல்ல இல்ல, இந்த அதிகாரம் உனக்கு கிடையாது. பரத்திலிருந்து கொடுக்கப்படாவிட்ட உனக்கு ஒரு அதிகாரம் கிடையாது. நான் எங்க உள்ள ஆளு, மேல உள்ளவர், இந்த உலகத்துக்குரிய ஒரு அல்லன்ட்டார். அப்ப கிறிஸ்தவர்களாகி நம்ம இந்த உலகத்தை நீங்க வீடு கட்டிக்கிடுங்க, கார் வாங்கிடுங்க, ஆனா கடன் பிடிச்சு வாங்கணும்னு சொல்லல, அதுக்காகவே வாழணும்னு சொல்லல. முதல்ல பரிசுத்தத்துக்காக வாழுங்க, இயேசுவை சிநேகித்து வாழுங்க, தேவசித்தம் செய்வதற்காக வாழுங்க. எப்பொழுது வருகை இருந்தாலும் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டுங்கிறதான ஒரு ஒரு எதிர்பார்ப்போட வாழுங்க. நற்சாட்சியே இல்லை, துர்சாட்சி உள்ளவங்களாக ஒவ்வொருத்தங்களும் இருக்கிறாங்க. ஏதோ ஒரு சிலர் தவிர, எப்பவுமே ஒரு சிலர் உண்டு. இங்க மூணு முக்கியமான நபர்களுடைய சாட்சியை குறித்து இருக்கு. முதல்ல ஆண்டவராய் JESUS CHRIST. இந்த ரகசிய வருகையை குறித்து சொல்லும் போது அந்த மூணு இடங்கள்லயும் பாருங்க, விசுவாசிகளிடத்தில், ரட்சிக்கப்பட்டவர்களிடத்தில், ஆவிக்குரிய இடத்துல மட்டும்தான் அந்த முக்கியமான கருத்துக்களை சொல்லப்பட்டிருக்கு. முதல்ல வாசிங்க, யோவான் பதினான்கு மூன்று.
நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி.
ம் பாருங்க, ரகசிய வருகைன்னு சொன்னாலே எல்லாருக்கும் கிடையாது.
நான்
எடுத்துக்கொள்ளப்பட்டதை விசுவாசிக்கலாம், ஆனா எல்லாரும் போக முடியாது. இங்கேயும் ஆண்டவரா JESUS CHRIST சொல்லுகிறார். யாரிடத்தில் சொல்லுகிறார்? சீஷர்களிடத்தில் சொல்லுகிறார், ரட்சிக்கப்பட்ட ஜனங்களிடத்தில் சொல்லுகிறார். நான் இருக்கிற இடத்துல நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை. அப்ப நம்ம எவ்வளவு பயப்படணும் பாருங்க. உங்களை என்று சொல்லும் போது ரட்சிக்கப்பட்ட ஜனங்களை, அவரை விசுவாசிக்கிற ஜனங்களை, வருகை எதிர்பார்த்து வரக்கூடிய அந்த ஜனங்களுக்கு மட்டும்தான் அந்த ரகசிய வருகையில எடுத்துக்கொள்ளப்பட்ட ஒரு அனுபவம். ஒருவேளை இந்த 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 நொடி இந்த நொடியில வருகை இருக்குமே ஆனால் யார் தான் எடுத்துக்கொள்ளப்படுவாங்க? அவரையே விசுவாசித்து பரிசுத்தமா இருக்கக்கூடிய தேவ ஜனங்கள் மட்டும்தான். நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்றாம் அதிகாரம் பத்து பதினொன்னு வாசிங்க.
அவர் போகிற போது அவர்கள் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கையில், இதோ வெண்மையான வஸ்திரம் தரித்தவர்கள் இரண்டு பேர் அவர்கள் அருகே நின்று, கலிலேயராகிய மனுஷரே,
ம் ம் அப்போஸ்தலர்களை பார்த்து சொல்றாங்க, ரட்சிக்கப்பட்ட ஆவிக்குரிய அப்போஸ்தலர்களை பார்த்து தான் சொல்ல. அப்ப ரகசிய வருகைன்னு சொல்றது எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்காது, எடுத்துக்கொள்ளப்படுகிறது எல்லாருக்கும் கிடைக்காது. பயப்படுங்க. இங்கே அந்த வசனம் யாருக்கு சொல்லப்பட்டது? அப்போஸ்தலர்களுக்கு. ம்
கலிலேயராகிய மனுஷரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து நிற்கிறீர்கள்?
ம்
உங்களிடத்தில் நின்று வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக வானத்துக்கு எழுந்தருளி போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார் என்றார்கள்.
ம் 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 அப்போஸ்தலரிடத்தில் அதுவும் தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. வருகை ஒண்ணும் கிடையாது, அதெல்லாம் பொய் இல்ல. தேவதூதர்கள் பொய் சொல்ல மாட்டாங்க. அவங்களே என்ன சொல்றாங்க, ஆண்டவராக JESUS CHRIST பொய் சொல்லுவாரா? சொல்லவே மாட்டார். பொய் உரையாத தேவன். ரெண்டாவது என்ன, தேவதூதர்கள் என்ன சொல்றாங்க, மேல ஏறி போனவர் அப்படியே மேகத்துல இறங்கி வருவார், எடுத்துக்கொள்வார். அடுத்தது அப்போஸ்தலர்களே சொல்றாங்க, ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காவது அதிகாரம் பதினாறு பதினேழாம் வசனம்.
ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள்.
ம்
பின்பு உயிரோடு இருக்க நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோட கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம்.
ம் ம் ஆ இந்த சம்பவம் இந்த நொடி நடந்துச்சுன்னா கைவிடப்படக்கூடிய ஒவ்வொருத்தங்களுடைய நிலைமையும் பரிதாபம்.